சென்னைக்கே பக்கத்துல இருக்கிறது. ரொம்ப அற்புதமான ஊர். பெருமான் சயன திருக்கோலத்தில் எழுந்தருளியிருக்கார். இவர் ஒரு ராகவன். ஏற்கனவே விஜயராகவனை சேவிச்சுட்டோம், இப்ப வீரராகவனை சேவிச்சாகணும். ராகவன்னா ரகுகுலத்துல பிறந்தபடியால் ராகவன், ராமனைத்தான் ராகவன்னு சொல்லுவா. விஜயராகவன்னா வெற்றி பெற்று கொண்டே இருக்கும் ராகவன். வீரராகவனால் எத்தனை பேர் போரிட எதிர்த்து வந்தாலும் துளியும் கலங்காமல் வீர சௌரிய பராக்கிரம எல்லாத்தோடையும் போரிடக்கூடிய ராமன் வீரராகவன். ஆனா ராமன் இங்க போரிடுறதுக்காக இருக்கல, நின்றுட்டு இருந்தா தானே ராமன் சண்டை போடுவார். இங்க ராமன் சயனிச்சுட்டார். ராமன் சயனிச்சுட்டு இருக்காரா? கேள்விப்பட்டதுலயே வில்லு வாழெல்லாம் முடிச்சு நின்றுட்டு இருப்பாரேனால் இங்க யுத்தம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ரொம்ப ஆச்சரியமான சன்னிவேசம். ரொம்ப சாந்தமா திருப்தியா ராகவ பெருமாள் சயனிச்சுட்டு இருக்கார். திருவள்ளூர், பொதுவா நாம சொல்றது திருவள்ளூர், ஆனா உண்மையில அது திருவள்ளூர் இல்ல. திரு எவ்வுள் ஊர், எவ்வுள் ஊர், எவ்வுள் எந்த இடத்துல நான் படுத்துக்கணும் அப்படின்னு பெருமாள் கேட்டிருக்கார். கிங்கிருகம் கிங்கிருகம்னு சொல்லுவார்கள். பெருமானுக்கு கிங்கிருகேசன்னு திருநாமம். திருவெவ்வளூர்னு சொல்லலாம், திரு எவ்வுள் என்று சொல்லலாம். ஆனா நாம மருவி மருவி அநேகமா எல்லா பேரும் மருவு, நிறைய சிதைவு தான். இப்ப இருக்கிறது திருவள்ளூர் திருவள்ளூர்னு போட்டுடுறோம். ஆனா ஆழ்வார் பாட்டை பார்த்தோம்னா திருவள்ளூர்னு கிடைக்கவே கிடைக்காது. அவர் எவ்வுள் எவ்வுள்னு தான் பாடியிருக்கார். ரொம்ப ஆச்சரியமான ஊர் வைத்திய வீரராகவ பெருமாள். நமக்கு என்ன வியாதி இருந்தாலும் அந்த க்ஷேத்திரத்தினுடைய புஷ்கரணி ஹிருத்தாபநாசினின்னு பேர். ஹிருத்து மனம், ஹிருதயம் மனம், ஹிருத் தாபம் நம்ம உள்ளத்துல நிறைய வெப்பம் இருக்கு, கொதிப்பு இருக்கு. அந்த தாபத்தை எல்லாம் நாசினி தொலைக்க வல்ல ஆச்சரியமான புஷ்கரணி ஹிருத்தாபநாசினி புஷ்கரணி. பிரத்யும்னன் என்று ஒரு அரசன் இருந்தான். அவனுக்கு ரொம்ப நாளா புத்திர பேரு கிட்டவில்லை. அதற்காக அவன் தபஸ் செய்து கொண்டு வந்தான். தை மாசம் அமாவாசை அன்று பெருமாள் இந்த இடத்துல அவனுக்கு காட்சி கொடுத்தார். அப்போதே அவனுக்கு புத்திர பிராப்தி வரம் வேண்டினான். ரெண்டு வரம் கேட்கிறான். எனக்கு பிள்ளை வேணுங்கிற வரம், பிள்ளை கொடு. தை மாச அமாவாசை அன்னைக்கு தேவரீர் எனக்கு தோற்றம் அளித்திருக்கு. இதே போல இந்த நாள்ல வர்ற எல்லா பக்தர்களுக்கும் தேவர் தரிசனம் கொடுக்கணும். அதனால இன்னைக்கும் தை அமாவாசை அன்னைக்கு ஹிருத்தாபநாசினியில நீராட வர்றவா லட்சம் பேர். திருவள்ளூர் போனா கால் வைக்கிறதுக்கு அன்னைக்கு இடம் இருக்காது. அது தை அமாவாசை. ஆனா இப்ப என்ன எடுத்து மாசந்தோறும் அமாவாசைக்கு கூட்டம் வர ஆரம்பிச்சுட்டான். ஏன்னா அந்த புஷ்கரணியில் வெல்லம் கரைப்பதுன்னு ஒரு வழக்கம் வச்சுட்டு இருக்கா. நம்ம வெல்லம் வாங்கிட்டு போனோம், அந்த வெல்லத்தை மெதுவா அதுல கரைச்சி விட்டா வியாதி அத்தனையும் போக்கி கொடுக்குங்கிறது ஐதிஹ்யம். அதனால ஹிருத்தாபநாசினி புஷ்கரணி.